அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் சி. பவித்ரா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை. சென்ற காணொலியில் வேனிற் காதை என்னும் பகுதியிலிருந்து மாதவி எவ்வாறு இசையை வாசிக்கிறாள் என்பது குறித்து கண்டோம். அதன் தொடர்ச்சியாக இசை வாசிக்கக்கூடிய முறை, அதை முறையாக வாசிக்கக்கூடிய மாதவியின் நிலை குறித்து இந்த பகுதியில் விரிவாக காணலாம். இந்த பகுதியின் தலைப்பானது யாழ் மீட்டி பாடி புறத்து ஒரு பாணியில் மாதவி மயங்குதல். மாதவி தான் மனதில் ஒரு இசையை நினைச்சு அதை பாடணும் அப்படின்னு எத்தனிக்கிறா. அந்த இசையை பாடும்போதே இடையில மாதவிக்கு கோவலனோட நினைவு வருகிறது. அவனோட நினைவின் காரணமாக தான் நினைத்த இசை இசைக்க முடியாம எதிரா இசைக்க தொடங்கிறா. இது எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, வலக்கை பதாகை கோட்டொடு சேர்த்தி இடக்கை நால்விரல் மடாகம் தழீஇ செம்பகை ஆர்ப்பே கூடம் அதிர்வே வெம்பகை நீக்கும் விரகுலி அறிந்து. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த வலக்கைய அந்த யாழ் என்று சொல்லக்கூடிய கருவியின் அந்த இசைக்கருவியின் மேல அழுத்தி பிடித்து இடது கையோட நால் விரல்களை அதோட நரம்புகளை தீண்டும் விதமா மாதவி பிடிச்சுக்கிறான். இங்க இசையை கெடுக்கும் விதமாக, இசையை பாழ்படுத்தும் விதமாக இருக்கக்கூடிய நான்கு வகை இசைகள் செம்பகை, ஆர்ப்பே, கூடம், அதிர்வே, இந்த நான்கும் வந்துச்சுன்னா இசை நன்முறையில அமையாது. அப்போ இந்த நான்கு முறைகளையும் தவிர்த்து மாதவி பாடுகிறாள். இசையின் இனிமைக்காக இந்த நான்கு முறைகளை தவிர்க்கும் வழிமுறைகளை அறிந்த மாதவி எப்படி பாடுறா அப்படின்னா, பிழையா மரபின் ஈர் ஏழ் கோவையை உழை முதல் கைக்கிளை இருவாய் கட்டி கிளை இணை பகை நட்பு என்று இந்நான்கின் இசைப்புணர் குறிநிலை எய்தி நோக்கி குரல்வாய் இழிவாய் கேட்டனல் அன்றியும் வரன்முறை மருங்கின் ஐந்தினும் ஏழினும் உழை முதல் ஆகவும் உழை ஈறு ஆகவும் குரல் முதல் ஆகவும் குரல் ஈறு ஆகவும் அகநிலை மருதமும் புறநிலை மருதமும் அருகியல் மருதமும் பெருகியல் மருதமும். இப்ப இங்க என்ன பாடுறா அப்படின்னா, முதல்ல இந்த இசையை கெடுக்கக்கூடிய அந்த நான்கு வகை இசைகளை தவிர்த்த மாதவி பிழை இல்லாத இந்த சகோட யாழ், இந்த ஈரேழ் 18 நரம்புகள் கொண்ட சகோட யாழ் என்னும் யாழை எடுத்து வாசிக்க தொடங்குறா. இது எப்படி பாடுறா அப்படின்னா, உழைய குரலாகவும் கைக்கிளைய தாரமாகவும் எடுத்து வாசிக்க தொடங்குறா. இதுல இருக்கக்கூடிய நரம்புகள் இணை, கிளை, பகை, நட்பு என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு வகை நான்வகை நரம்பின் இசை நுணுக்கத்தை நன்றாக அறிந்து அதற்கேற்ப இசையை அமைக்கிறாள். இப்படி யாழோட இசையும் தன்னோட குரலும் சேர்ந்து ஒன்னா பொருந்தி வருகிறதா என்பதை கேட்டும் வாசித்தும் அதை உற்று நோக்கியும் மாதவியானவள் பாடத் தொடங்குகிறாள். இப்படி தாம் பாடக்கூடிய பாடல், தான் எழுப்பக்கூடிய அந்த யாழின் இசை, இது ரெண்டையும் நன்கு உற்று நோக்கிய மாதவி இந்த நால்வகை இந்த இசை இருக்குல்ல, நம்ம அழக குரல், அகநிலை மருதம், புறநிலை மருதம், அருகியல் மருதம், பெருகியல் மருதம், இந்த நான்கு இந்த இசைகளையும் மருதப்பண், இந்த மருதப்பண் இசைகள்ல மூவகை இந்த மருதப்பண் இசையில அமைந்துள்ள மூவகை இயக்கம். இந்த மூவகை இயக்கம் அப்படிங்கிறது ஒரு இசையோட ஏற்றம், இறக்கம், நடுநிலை போன்றவை. இந்த மூவகை இயக்கத்தையும் நன்றாக உற்று நோக்கி பாடுகிறாள். இப்படி இந்த இசைக்காக எழுதப்பட்ட இலக்கண விதிகளை சிறிதும் மாற்றம் இல்லாமல் முறையாக பாடிக்கொண்டிருக்கிறாள் மாதவி. அப்படியே தான் நினைத்த இசையை பாடிக்கொண்டிருக்கையில் மாதவிக்கு திடீரென கோவலனோட நினைவு வருகிறது. தன் அருகில் கோவலன் இல்லையே என்ற துன்பம் உடலில் தோன்றியதும் மாதவி என்ன பண்றா, தான் இசைக்க நினைத்த இசை தன்னை அறியாமல் வழி மாறுகிறது. மாதவி பாட நினைத்த பண்ணானது தடுமாற்றம் அடைந்து அதற்கு எதிரான ஒரு பண்ணை பாட வருகிறது. இவ்வாறு மாதவியோட இசையானது அமைந்துள்ளது. அடுத்த காணொளியில் மாதவியின் நிலை குறித்து, மாதவி கோவலனை பிரிந்த மாதவி என்னெல்லாம் செஞ்சா அப்படின்றத நாம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.